ஹாய் ஹலோ வணக்கங்க. மத்தியானம் சாப்பாடு வீடியோக்கு நீங்க எல்லாருமே காத்திருப்பீங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் கறி தான் பார்த்துக்கிடுங்க. எங்க அப்பா சாப்பிட்டுட்டு இப்பதான் தட்டு வச்சிருக்காவ, அதுலதான் நான் சாப்பிட போறேன். எங்க அப்பா மிச்சம் வச்ச சாப்பாடுல சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். செங்கல்பட்டு அரிசியில் பொங்கின சோறு, நேரத்துக்குள்ள மீன் கறி தான் பார்த்துக்கிடுங்க. தளிர் இது மலர் இது தானா, இது ஒரு தொடர் கதை தானா. அப்புறம் சாலை பொரிச்சது, சமோசா, சாப்பாட்டு கூட்டுக்கு வீட்டில் போடுற சமோசா. ஓகேவா? இவ்வளோதான் ஸ்பெஷல். நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அப்புறம் நிறைய பேர் வந்து என்னோட வாழ்க்கையை பத்தி நீங்க நிறைய என்னெல்லாமோ இஷ்டத்துக்கு பேசுறீங்க, அது அது எல்லாமே ரெண்டாவது தான். ஓகேவா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முப்பது வயசுல எவ்வளோ கஷ்டப்படணும், அப்புறம் வந்து ஃபேமிலியா இருக்கட்டும் வெளியா இருக்கட்டும் எல்லாராலுமே ஏமாத்தப்படுறது, ஏமாற்றம், கவலை, கஷ்டம் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. கேலி கிண்டல் எல்லாமே பார்த்தாச்சு. எல்லாம் பார்த்துட்டு தான் இந்த சோஷியல் மீடியாக்குள்ள வந்திருக்கேன். ஓகேவா? நீங்க திட்டுறதுலாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ முகம் தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து நம்ம எவ்வளோ வலி வேதனையை பட்டிருப்போமோ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நீங்க நாலு கமெண்ட்ஸ் வந்து அது பெரிய விஷயமே கிடையாது. ஓகேவா? ஸோ உங்களோட அக்கறைக்கு ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.